Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு தக்காளி ரவா தோசை எப்படி செய்யணும்னு பார்க்கணும். ஒரு 200 கிராம் ரவையை 10 நிமிஷம் தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஆளாக்கு ரவையை, ஒரு ஆளாக்கு ரவைக்கு 100 ml அரிசி மாவு, 50 கிராம் மைதா மாவு. மைதா மாவு வேண்டாட்டி நீங்கள் கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 3 தக்காளி பழத்தை எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு கட் பண்ணிவிட்டு அதோட தோசைக்கு தேவையான அளவு உப்பு. தக்காளி நல்லா நைஸாக அரைக்கணும், தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம், நைஸாக அரைக்கணும் தக்காளி. மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், உப்பு, தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு, தண்ணி ஊற்றாமல் நைஸாக அரைச்சாச்சு. அரைச்சது ஒரு பவுலில் ஊற்றிட்டு ஒரு ஆளாக்கு ரவையை 10 நிமிஷம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அந்த ரவையை அதில் போட்டு 100 கிராம் அரிசி மாவு, 50 ml மைதா மாவு. மைதா மாவு வேண்டாட்டி கோதுமை மாவு யூஸ் பண்ணிக்கலாம். தோசை மாவு நல்லா தண்ணியான பதத்துக்கு கரைக்கணும். நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைக்கிறேன். மிக்சி ஜாரை அலம்பி விட்டுட்டு ஏற்கனவே ஒரு டம்ளர் ஊற்றி ரவையை ஊற வச்சுருக்கேன்.
ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகை பொடிச்சு வச்சுருக்கேன் மிளகு, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது 1/4 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். அது ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. மாவை நல்லா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கரைக்கணும். மாவை நல்லா கரைச்சாச்சு. தோசை ஊற்றுற பதத்துக்கு நல்லா கரைச்சாச்சு. மாவு அதே மாதிரி லிக்யூடாக இருக்கணும். தோசை தவா சூடாக இருக்குது. தோசையை வெளியிலேருந்து சுற்றி ஊற்றணும். சென்டராக ஊற்றாமல் வெளிப்புறமாக ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி போடணும். ரெண்டு பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. தோசை எடுத்துடணும். இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷம் ரவா தோசை, தக்காளி ரவா தோசை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.